பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே சொல்வாங்க. பணம் இல்லைன்னா
வணக்கம், நான் உங்கள் Lakshmi Kadakshiyam சாந்தா.
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே சொல்வாங்க. பணம் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் பணம் முக்கியமான இடத்தை பெற்றுட்டு தான் இருக்குது. அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இந்த பணத்துக்காக நம்ம பல விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கோம். நிறைய ஒர்க் பண்ணுறோம். எப்படிடா பணத்தை வந்து நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கிறது, பண வரவை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்கிறது, இதுக்கான பூஜைகள் செய்கிறோம், இதுக்காக நிறைய உழைக்கிறோம். ஆனால் சில பொருட்கள் இருந்தால் வீட்டில் பணம் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எங்கெங்கே இருக்கணுங்கிறதான் தெரியாமல் நம்ம கண்ட இடத்துல வச்சுருவோம். இதனால் நம்ம வரக்கூடிய பணம் வந்து வராமல் போகலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து ரொம்ப எளிமையான விஷயந்தான். ஆனால் இந்த பொருள் இவ்வளோ பணத்தை நமக்கு மேன்மேலும் வளர்ச்சி அடைய செய்யுமானா கண்டிப்பாக தெய்வ சக்தி மிகுந்த இந்த ஒரு பொருள் தான். இது வந்து mahaperiyava சொன்ன ஒரு சீக்ரெட். பணத்தை நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கும், பணத்தை மேன்மேலும் பெருக்கிறதுக்கும், பணம் வந்த பணம் நல்ல வழியில் செலவு பண்ணுறதுக்கும் mahaperiyava சொன்ன ஒரு சின்ன எளிய முறை தான், வழிபாடு தான். இதை பற்றி பார்க்கலாம். இந்த பொருள் என்னங்கிறது எல்லாருக்குமே நம்ம வீடியோ பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும். இந்த பொருள் மிகவும் சக்தி வாய்ந்த மயில் கிட்டேருந்து கிடைக்கிற தோகை, மயில் இறகுன்னு சொல்லலாங்க. இந்த மயில் இறகு எங்கே வாங்கணும்? நான் கண்ட இடத்துல ரோட்டில் கீழே கீழே போட்டிருக்க இடத்துல வாங்காதீங்க. கண்டிப்பாக கோயில் பக்கத்தில் இருக்க கடைங்கள்லையோ, கோயில் பக்கத்தில் கையில் வச்சுட்டு விற்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட வாங்குங்க. ஏன்னா ஒரு தெய்வ சக்தி மிகுந்த இடத்துலேருந்து ஒரு பொருள் வர்றப்பயே அது லட்சுமி கடாட்சியம் நிறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து இதை வந்து வாங்கிட்டிங்கன்னா எங்கே வைக்கணும்? ஃபஸ்ட்டு பூஜை அறையில் எப்படி வைக்கணும்னு பார்த்துடலாம். பூஜை அறையில் வைக்கிறப்ப மயில் தொகை வாங்கிட்டீங்க, அதை வந்து ஒரு பச்சரிசி கிண்ணத்தில் நிரப்பி அடியில் குத்தி வைக்கணும். சரிங்களா? ஒத்தை மயில் இறகை வாங்காதீங்க. ரெட்டையாக வாங்கினீங்கன்னா பூஜை அறைக்கு ரொம்ப விசேஷம். ரெண்டு பக்கமும் வச்சிடலாம், ஆர்ச் மாதிரி வச்சு ரெண்டு பக்கமும் ஒரு பச்சரிசி ஒரு கிண்ணத்தில் வச்சு வைக்கணும். மயில் இறகை வந்து பூஜை அறையில் வைக்கிறப்ப கண்டிப்பாக பச்சரிசி வச்சு வச்சா ரொம்பவே விசேஷம். பச்சரிசி வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது. கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு தெய்வ சக்தியை நிலைநிறுத்தி பண வரவை அதிகரிச்சுட்டே இருக்கும். சரி, இப்போ அடுத்து வந்து ஹால் பார்த்தோம்னா எங்கே வைக்கலாம்? ஹாலில் வந்து தெற்கு திசையை தவிர எல்லா இடத்துலையும் வைக்கலாம். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சிடலாம். ஒரு எங்கே வசதி இருக்கோ அந்த இடத்துல நம்ம இந்த மயில் தொகையை வச்சிடலாம். அடுத்து பெட்ரூமில் வச்சா என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா, பெட்ரூமில் வைக்கிறப்ப கணவன் மனைவிக்கிடையே ஒரு தாம்பத்திய உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ஒற்றுமை இருந்துகிட்டே இருக்கும் அவங்கக்கிட்ட.
அதே போல் இந்த பெட்ரூமில் எங்கே வைக்கலான்னு பார்த்தோம்னா தெற்கு திசையை தவிர எந்த திசையில் வேணாலும் உங்க நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மயில்னாவே மயில் வைக்கலாம், மயில் படம் இருந்தால் கூட வைக்கலாம். ஆக மொத்தம் அந்த அந்த மயில் சம்பந்தமான எது வச்சாலுமே பெட்ரூமில் ரொம்ப சந்தோஷமான கணவன் மனைவி கிட்ட ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு உறவு இருந்துக்கிட்டே இருக்கும். மேலும் வந்து அவங்க வந்து காலையில் எந்திரிச்சோன்னையும் அதை பார்த்தோம்னாவே அன்றைய நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மயிலுங்கிறது வந்து எப்போதுமே முருகனுடைய சின்னமாக இருக்கிறனால, முருகனுடைய வாகனமாக இருக்கிறனால நம்ம வந்து கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்துட்ருக்கோம். கெட்ட கனவுகள்லாம் வராது. இதனால் மயில் தோகை இருந்தால் கண்டிப்பாக பெட்ரூமில் உங்களுக்கு எந்த இடம் செட் ஆகுதோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க, ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம இன்னொரு இடம் முக்கியமாக பண வரவை அதிகரிக்கணுன்றது தான் இந்த பதிவில் மொதவே சொல்லிட்டேன். பண வரவை அதிகரிக்கணும்னா அந்த மயில் தொகையை நம்ம எங்கே வைக்கலாம்னா சின்னதாக கிடைக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம வந்து பணம் வைக்கிற பீரோவில் வைக்கலாம். பணம் வைக்கிற அந்த பெட்டி இருந்துச்சுன்னா அதில் சின்னதாக வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்ப கொஞ்சமாக லேசாக பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு வச்சிங்கன்னா அந்த இடத்துல வர பணம் மேல் மேலே பெருகிட்டே இருக்கும். அந்த பணமானது நல்ல வழிக்கு தான் செலவாகும். இதை தெரிஞ்சுட்டு நம்ம எல்லாருமே இதை மாதிரி கடைப்பிடிச்சிட்டு வருவோம். இந்த மயில் தொகையில் ரொம்ப விசேஷமான பல விஷயங்கள் இருக்குது. நான் வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரம் முடிச்சிடணும், ரொம்ப நேரம் செலவு பண்ணோம்னா நிறைய பேருக்கு பார்க்க டைம் இருக்கிறதில்ல. அதனால தான் கண்டிப்பாக இந்த மயில் தொகையை பற்றி ஒரு சின்னதாக தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த பதிவில் நீங்கள் விரும்புனீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.